வணக்கம். அணிப்புகழ் 1800இலே இது 67வது புகழாகும். இது திருத்தணிகை முருகனை பற்றிய பாடலாகும். தனதன் தனதத் தனதன் தனதத் தனதன் தனதத் தனதானா. தமிழின் தமிழிற் தவமும் பொருளிற் தகுநன் சொலிசை கனிவோடே. தருகின்ற பணிக்குடனின்றுருக தயவும் தரும் முத்தமியாலே. கமழும் கமலத் தமுதம் பருகக் கருவண்டுணரு கதை போல. கலவின்றவரு புரியும் பரிவில் கனவும் துடைவீர் தெனையாழ்வாய். குமிழுண்டவழி கிளகும் வருடற் குறையும் களைய துணிவோடே. குலவும் துரர் அரக்கனின் நட்புற குலையும் படியே அற்புத வேலை. குலையும் படியர் அற்புத வேலை. சமர்கண்டு விடச் சுரர்வன் சிறைகள் கனையின் ருதிர கிரவேலா. தருணம் தெரிய தொழுமன்பரோடு, தருணம் தெரிய தொழுமன்பரோடு தவழும் தணிகை பெருமாளே, தவழும் தணிகை பெருமாளே. முருகா.